அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய. சிவராத்திரி தின சிறப்பாக மூன்று நிலை கொண்ட சிவாலய தரிசனத்தை இக்காணொலியிலே நாம் காண்போம்.
தெளிச்சுக்கலாமா?
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி என்ற சிற்றூரில் இருந்து வடக்கே சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் அமையப்பெற்றுள்ள பிரான்மலை என்று அழைக்கப்படும் திருக்குன்றம் என்று அழைக்கப்படுகின்ற சிவாலயத்தை மூன்று நிலை சிவாலயம், பிறவி பிறன் அறுக்கும் சிவாலயம். இச்சிவாலயத்திலே இக்காணொலியிலே காண்போம். இச்சிவாலயம் மூன்று நிலையாக அமையப்பெற்றுள்ளது. இச்சிவாலயத்திலே பூமி மற்றும் அந்தரம் மற்றும் கைலாயம் என்று அழைக்கப்படும் மூன்று நிலை கொண்ட சிவாலயம் எங்கும் காண கிடைக்காத அரிய சிவாலயம். இப்பொழுது முதலிலே நாம் காண இருக்கின்றது பூமி என்றழைக்கப்படும் பாதாள சிவாலயம். சிவநாமம் திருக்குன்றம் நாதர் என்றழைக்கப்படும் கொடுங்குன்றநாதர், பிறவி பிறன் அருண் அறுக்கும் சிவாலயம். இங்கே சென்று நாம் சிவாலயம் சென்று சேவித்தால் மறுபிறவி இல்லை என்பது ஆன்றோர் வாக்கு. இச்சிவாலயத்திலே சிவனுடைய நாமம் கொடுங்குன்றநாதர். இதோ மூலவருடைய திருதரிசனம். நாம் உள்ளே நுழைந்தவுடன் பெரிய ஒரு அர்த்த மண்டபத்திலே கொடிமரம் வீற்றிருக்கின்றது. அருகாமையிலே விநாயகர் மற்றும் முருகப்பெருமான் காட்சி தருகின்றார்கள். பிறகு நந்தியம்பெருமானிடம் அனுமதி பெற்று திருக்கொடுங்குன்றநாதரை சேவித்து பிறகு வியாதிகளை தீர்க்கும் ஜுரதேவரையும் தரிசனம் செய்து கொண்டு அடியார்களுக்கெல்லாம் அடியாராகிய 63 நாயன்மார்களையும் இதோ தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். பிறகு தட்சிணாமூர்த்தி என்றழைக்கப்படும் சிவனின் ரூபமாகிய தட்சிணாமூர்த்தி, தென்முக கடவுளான சிவரூபங்களில் ஒருவராக தட்சிணாமூர்த்தி சேவித்து பிறகு கன்னிமூல கணபதியை சேவிக்கின்றோம். பிறகு சப்த மாதர்கள் என்று அழைக்கப்படும் சப்த மாதர்கள் 7 மாதர்களையும் சேவித்து பிறகு இதோ நாம் சப்த மாதர்களையும் சேவிக்கின்றோம். 7 மாதர்கள் என்று அழைக்கப்படும் சப்த மாதர்களையும் சேவிக்கப்பட்டு லிங்கோத்பவர் அடிமுடி காணமுன்னா லிங்கோத்பவரையும் சேவித்து பிறகு பிரம்மதேவர் படைக்கும் கடவுளாகிய பிரம்மதேவரையும் சேவித்து அன்னை துர்க்கை அம்பாளுக்கு தனிச்சந்நிதி அமைய பெற்றுள்ளது. பிறகு பிரகார சுற்றுகளிலே மிகவும் கலைநுட்பம் கொண்ட சிற்பங்களும் அழகிய தூண்களும் இடம்பெற்றிருக்கின்றது. நாம் அப்படியே நாம் அனைத்தையும் வாகன சுற்று மண்டபத்தையும் கண்ணார கண்டு ரசித்து பிறகு அம்பாளின் சன்னதி கொடிமரத்தையும் சேவிக்கின்றோம். பிறகு அங்கே அமையப்பட்டுள்ள நந்தியம்பெருமானிடம் இச்சாசக்தி கிரியாசக்தி என்று அழைக்கப்படும் நந்தியம்பெருமானின் அனுமதி பெற்று பிறகு அம்மை அம்பாளின் திருநாமம் அமிர்தேஸ்வரி என்று அழைக்கப்படும் திருநாமம், குயிலமுக நாயகி என்ற திருநாமம் நாயகி அம்பாளுக்கு குயிலமுக நாயகி என்ற திருநாமம் உண்டு. நாம் அம்பாளை சேவித்தபடியே பிறகு திருச்சுற்று மண்டபத்திலே சுற்றி வந்து பிறகு வெளிச்சுற்ற மண்டபத்திலே நாம் முருகனுக்கு எங்கும் காண கிடைக்க முடியாத அரிய காட்சி. முருகப்பெருமான் மேற்கு நோக்கி அமையப்பெற்றுள்ளார். வேறெங்கும் காண கிடைக்காத முருகனுக்கு யானை வாகனம் இவ்வாலயத்தில் சிவாலயத்தில் மட்டுமே அமையப்பெற்றுள்ளது. சிறு துவாரம் வழியாக முருகப்பெருமான் மற்றும் வெள்ளி தேவசேனாபதியை நாம் சேவிப்போம். கட்டிடக்கலையில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இத்தலம் திகழ்கின்றது. முருகன் ஆலயத்திலே பஞ்சமுக லிங்கங்கள் அமையப்பெற்றுள்ளது. இதோ முருகனின் தரிசனம். அருணகிரிநாதனால் திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலம். இத்தலமும் சிறப்பு வாய்ந்த ஸ்தலம், முருகனுக்குரியான ஸ்தலம். பிறகு நாம் ஒரு சுமார் 30-40 படிகள் ஏறி நாம் கைலை தரிசனம் என்றழைக்கப்படும் இரண்டாம் நிலை என்றழைக்கப்படும் கைலை நாதரை உமா மகேஸ்வரர் ஸ்ரீ மங்கை நாத பாகர் என்றழைக்கப்படும் பாகம்பிரியாள் மற்றும் சிவபார்வதி மணக்கோலத்திலே எங்கும் காண கிடைக்க அரிய காட்சியை நாம் சேவிக்க இருக்கின்றோம். இதோ முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி இவ்வாலயத்திலே சிவத்தொண்டு புரிந்து சிவாலய பணி செய்து சிவனுக்கு ஆலயம் கைங்கரியங்கள் செய்யப்பெற்ற சிவாலயம். அடிவாரத்திலே இருந்து நாம் படியேறும் பொழுது கல்வெட்டுகளும் மற்றும் விநாயகர் சிறு சிறு விநாயகர் சன்னதிகளும் மற்றும் இதோ கைலை தரிசனமாகிய அரிய காட்சி.